ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? ஐயோ ஐயோ, காவேரி இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. அங்கே கங்கா கிட்ட வந்து சொல்லுவாங்க, எப்படிடி நீ விஜயை லவ் பண்ணன்னும் போது, அக்கா நானும் லவ் ஃபெயிலரு, விஜயும் லவ் ஃபெயிலருக்கா, அதால் எங்களுக்குள்ளே இருந்த ஒரு கெமிஸ்ட்ரி வந்து வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆச்சுக்கா. நான் அமைதியாக தாங்க இருந்தேன். ஆனால் விஜய் தான் வந்து என்கிட்ட வந்து அவரோட ப்ரப்போஸ் வந்து என்கிட்ட சொன்னாருக்கா. ஆனால் நான் ரொம்ப டைம் எடுத்தேங்க்கா. இது பிடிக்குமா பிடிக்காதான்லாம் நினச்சேங்க. ஆனால் இவர் ரொம்ப முரட்டு பையனாகவே இருக்கிறார், இவரெலாம் வேண்டாண்டான்னு நினச்சேன். ஆனால் இவர் ஒவ்வொரு நாளும் என்கிட்ட வந்து ஃபோனில் வந்து பேசுவாருக்கா. மொல்ல மொல்லமாக இவர் மனசுலேயும் ஆசைகள் கனவுகள்லாம் இருக்குது. அதால் நான் பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கினேங்க்கா அன்னும் போது காவேரி இதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாக கனவானே கூட என்னால் நினச்சி பார்க்க முடியலடி. நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒற்றுமையாக உங்களுக்கு அவர் விரும்பின பொண்ணை எடுத்துன்னு வந்து நீ அவர் கையில் இப்போ நீ கொடுத்துக்கிற பார்த்தியா, எந்த பொண்ணுமே செய்யக்கூடாத ஒரு வேலையை நீ செய்திருக்கிறடி. இன்னமும் நீ விஜய் மனசில் நிறைய இடம் பிடிச்சிருக்கிறேன்னு கங்கா வந்து.